மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் Robo Shankar அவர்கள் இப்போ சிகிச்சை பலனில்லாம காலமாகி இருக்கிறாரு. சின்னத்திரை நிகழ்ச்சிகள் மூலியமா பிரபலமாகி வெள்ளித்திரையிலையும் ஒரு கலக்கு கலக்கி முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்தார். சில வருடங்களுக்கு முன்னாடி மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்பட்டு வந்தவர் சில தினங்களுக்கு முன்னாடி திடீர்னு மயங்கி விழ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. நீர்ச்சத்து குறைபாடு அண்ட் குறைந்த ரத்த அழுத்தம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து அவர் சில தினங்கள் மருத்துவ சிகிச்சை பெறணும் அப்படிங்கிற மாதிரியும் மருத்துவர்கள் அவருக்கு வென்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை பார்த்துருக்குறாங்க. தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த Robo Shankar அவர்கள் இன்னைக்கு சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு. அதாவது அவருக்கு சிறுநீரகம் அண்ட் கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருந்ததாகவும் இதனால் அவர் சிகிச்சையில் இருக்கும்போது அவருக்கு வந்துட்டு தொடர்ந்து மருந்துகள் கொடுக்கப்பட்ட போவும் அந்த மருந்துகளை அவருடைய உடல் ஏற்காத நிலையில் அவருடைய உறுப்புகள் ஒவ்வொன்றா செயலிழந்து அவர் கோமா நிலைக்கு போனதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த நிலையில் திடீர்னு அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய மறைவு செய்தி அவருடைய ரசிகர்கள், குடும்பத்தினர்னு சொல்லி பலருக்குமே அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் கொடுத்திருக்குது. அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.